ஃப்ரெண்ட்ஸ், இந்த பத்தே நிமிஷம்லாம் ரெடி பண்ணால் முட்டை குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் வெட்டி தக்காளியை வெட்டி வதக்கி மிளகாத்தூள் போட்டு வதக்கி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களா இருக்கட்டும், சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஒரு குக்கர் மட்டும் இருந்தால் மட்டும் போதும், சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இட்லி, தோசை வச்சு சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். நம்ம முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, வாசனையும் டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்த மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். மசாலாவை அரைச்சி மிக்சி மூடியை திறக்கும் போதே அந்த அளவுக்கு வாசனை வரும். குழம்புக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த குழம்பு குக்கரில் தான் பண்ண போகிறோம். வெங்காயத்தை வாட்டியோ தக்காளி வதக்கியோ குழம்பு வைக்க போகிறது கிடையாது. ஆனால் அந்த குழம்பு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்தால் மசாலா வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ண வெங்காயத்தை குக்கர்லேயே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியும் வெங்காயத்தை கூட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இது மாதிரி கரண்டி வச்சு நம்ம சேர்த்த வெங்காயம் மசாலாவோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்து கொடுத்துக்கோங்க. எனக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் நல்லா, நாங்கள் இருக்கிற இடம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், அதனால தான் தேங்காய் எண்ணெய் நல்லா நெய் போல் உருகி கெட்டியாக இருக்குது. இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே சூடாக இருக்கிற கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இன்னொரு டைம் மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. கால் கப்பு சேர்த்துங்களாவே தக்காளிலேருந்து வெங்காயத்துலேருந்து இறங்கி வர தண்ணியே நல்லா வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம முட்டையும் இந்த பாத்திரத்தில் தான் வேக வைக்க போகிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை உள்ளே இறக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டையை நல்லா கழுவிட்டு உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ இந்த பாத்திரத்துக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க.
முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. முட்டை வேகிறதுக்காக சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் இது மாதிரி குக்கரில் வேக வைக்கும் போது முட்டையை கழுவிட்டு தான் சேர்க்கணும், இல்லைன்னா அது மேலே அழுக்கு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஐபில்ல மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வேக விடுங்க. இப்போ பாருங்க, குக்கரில் மூணு விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. திறக்கும் போதுங்க பாருங்க, நம்ம முட்டையே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த முட்டையை வெளில எடுத்துக்கோங்க. சூடாக இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வெளில எடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் தண்ணி மாற்றிட்டு முட்டையை தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, உள்ள குழம்பு எந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இந்த குழம்பை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. குழம்பை மாற்றி கொடுத்துட்டு நம்ம குக்கரில் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதிலே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து குக்கரில் இருக்கிற மசாலாவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம குக்கர்லேயே வேக வச்சா முட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இந்த முட்டையை தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக உரிக்கிறதுக்கு வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இருக்கிற நாலு முட்டையும் இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு எடுத்துட்டோம். தோல் நீக்கிற மு முட்டையை இங்கே பாருங்க, கத்தியை வச்சு ஒரு முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, குழம்பு ஒரு பத்து நிமிஷத்துல எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முட்டையை மசாலாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வெங்காயம் வதக்கி, வெங்காயத்தை வெட்டி வதக்கி, தக்காளியை வதக்கி, மசாலா போட்டு வதக்கி செய்கிறத விட லேட் ஆகிடும். இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், பத்தே நிமிஷத்தில் டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சட்டுன்னு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.